வணக்கம். நம்ம aanmeegam tamil yt YouTube சேனலுக்குள்ள உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். மாசி அமாவாசை மார்ச் மாதம் 10ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையோடு சேர்ந்து வருது. இந்த அற்புதமான மாசி அமாவாசை அன்னைக்கு இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செய்து, மிக மிக அபூர்வமான நாளில் இந்த ஒரு விஷயத்தை செய்து முன்னோர்களின் பரிபூரண ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். அதை பற்றி தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா எப்பப்பெல்லாம் பயனுள்ள பதிவு போடுறோமோ அப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோவை மிஸ்ஸே பண்ணாமல் பார்த்துடலாம். வாங்க பதிவுக்குள்ளே போயிடலாம். மாசி மாதம் அப்படிங்கிறதே ரொம்பவே மகத்துவமான மாதம் அப்படிங்கிறது உண்மை. மாசி மாதத்தில் தான் கலை, கல்வி இது எல்லாத்தையுமே கற்று அறிவதற்கான ஒரு உன்னதமான மாதம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் அல்ல, தீர்த்த நீராடுவது ரொம்பவே புண்ணியத்தை பெற்றுத்தரும் மாதமாக இந்த மாசி மாதம் விளங்குது. இந்த மாசி மாதத்தில் தான் முன்னோர் வழிபாடு செய்வதும் அவர்களுக்கு படையலிடுவதும் நம் குலத்தை காக்கும் அப்படிங்கிறது 100% உண்மை. குடும்பத்தை மேம்படுத்தும், அது மட்டுமல்ல சந்ததியை சிறக்க செய்யும் அப்படிங்கிறது சாஸ்திரம். முன்னோர் வழிபாடு அப்படிங்கிறது குல தெய்வ வழிபாடும் மிக மிக முக்கியமாகவே பார்க்கப்படுது. இந்த மாசி மாதத்தில் வரும் அமாவாசை ஞாயிற்றுக்கிழமை மார்ச் மாதம் 10ஆம் தேதி பூரட்டாதி நட்சத்திரத்தோடு சேர்ந்து வருது. அந்த நாளில் முன்னோர்களை நினைத்து சிதார்த்தம் செய்வது பித்ருகளின் திருப்தி அடைய வைத்து 1000 யுகங்கள் அவங்க நிம்மதியாகவும் சுகமாகவும் தூங்குவதற்காக ஒரு வாய்ப்பு அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. இந்த நாளில் முன்னோர்களை நினைத்து சிதார்த்தம் கொடுப்பது, முன்னோர்களுக்கு வீட்டில் படையலிடுவது அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு சிறப்பான விஷயமா பார்க்கப்படுது. அமாவாசை நாளில் காலையில் எழுந்து குளித்து முடித்து வீட்டில் இருக்கும் நம்ம முன்னோர்கள் படத்தை நல்லா சுத்தம் செய்து அவங்களுக்கு அழகாக சந்தனம் குங்குமம் வைத்து மலர்களால் அந்த படத்தை அலங்காரம் செய்து அவங்களுக்குன்னு தனியாக தீபம் ஏற்றி முன்னோர்களை நினைத்து மனசார வேண்டிக்கோங்க. அதுக்கப்புறம் இறந்து போன நம்ம முன்னோர்களை நினைத்து அவங்களுக்கு பிடித்த உணவுகளை தயார் செய்து படையல் போடுவது அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு சிறப்பான விஷயமா பார்க்கப்படுது. அதுக்கப்புறம் அமாவாசை அன்னைக்கு இந்த பிரபஞ்சமே நேர்மறை ஆற்றலாக நிறைந்து இருக்கும் அப்படிங்கிறது உண்மை. அன்றைய தினம் முன்னோர்களை நினைத்து வழிபாடு செய்வது ரொம்பவே ஒரு சிறப்பான விஷயமாகவே பார்க்கப்படுது. நமது கர்ம வினைகளுக்கான பலனை நிச்சயமாக நம்ம அனுபவிப்போம் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும்.
நல்லது கெட்டது இது எல்லாமே கர்ம வினையின் பயன்கள் தான் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். சில கர்ம வினைகளின் எதிர்வினைகளை குறைக்க எவ்வளவோ பரிகாரங்களை செய்திருந்தாலும் அந்த கர்ம வினைகளின் தாக்கத்திலிருந்து வெளியில் வருவதற்கு எப்படி வழி அப்படின்னு சில பேர் குழம்பி இருப்பாங்க. அந்த வழி மிக மிக ஒரு அற்புதமான வழி அப்படிங்கிறது அன்னதானம். அதிலும் குறிப்பாக அமாவாசை தினத்தில் அன்னதானம் கொடுப்பது அப்படிங்கிறது மிக மிக ஒரு அற்புதமான விஷயம். இந்த அன்னதானம் அப்படிங்கிறது மனிதர்களுக்கு மட்டும்தான் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு விதிமுறையெல்லாம் கிடையாது. உயிருள்ள ஜீவன்கள் எதுவாக இருந்தாலும் அதற்கு அன்னதானம் கொடுப்பது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு புண்ணிய செயலாகவே பார்க்கப்படுது. முடிந்தவரை அன்னதானம் நம்மளால் எவ்வளவு முடியுதோ அவ்வளவு அந்த மாசி அமாவாசை தினத்தில் கொடுக்கும் பொழுது பித்ருகள் சந்தோஷம் அடைவார்கள், திருப்தி அடைவார்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. யோசித்து பார்த்தோன்னா இந்த ஒரு பரிகாரம் செய்ய எல்லாருக்குமே வசதி இருந்தும் கூட சில பேர் செய்கிறதுக்கு டைம் இல்லை அப்படிங்கிற பேரில் ஓடிக்கிட்டே இருக்கும். அந்த ஒரு நாளை, அதாவது அமாவாசை தினத்தில் அன்னதானத்திற்காக நேரத்தை ஒதுக்கி மதியம் நேரம் சாப்பாட்டுக்காக கஷ்டப்படுறவங்க யாராக இருந்தாலும் அந்த சாப்பாடை கொடுத்த பிறகு அவங்க முகத்தில் ஒரு சந்தோஷம் வரும் பாருங்கள். அந்த சந்தோஷத்தை பார்க்க கொடுத்து வச்சிருக்கணும். அந்த முடிந்தவரை அந்த சாப்பாட்டை வாங்கி தண்ணீரோடு சேர்ந்து அவங்களுக்கு தானம் கொடுப்பது அப்படிங்கிறது ரெட்டிப்பு பலனை நமக்கு பெற்றுத்தரும் அப்படிங்கிறது உண்மை. அது மட்டுமல்ல, இறந்து போன முன்னோர்களின் ஆசிர்வாதம் நமக்கு முழுமையாக கிடைக்கும். அவங்க திருப்தி அடைந்து நம்மை மட்டுமல்ல நம் சன்னதியையும் சேர்த்து சந்தோஷமாக வாழ வைப்பார்கள் அப்படிங்கிறது உண்மை. இந்த மாசி அமாவாசை தினத்தில் முடிந்தவரை அன்னதானம், அதுவும் நீரோடு சேர்ந்து அன்னதானம் கொடுப்பது அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு சிறப்பான விஷயமா பார்க்கப்படுது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம aanmeegam tamil yt YouTube சேனலில் நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் பண்ணிடுங்க. மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.